வணக்கம்மா. ரோஜா செடியை பற்றி 5 டிப்ஸு சொல்கிறேம்மா. நமக்கு 12-10 வருஷம் அனுபவம் இருக்குது. அனுபவ பாடம் தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். முக்கியமான பாயிண்ட்டு, 7 இலை கொண்ட ரோஜா பூக்குமா? பூக்கும். இதை பாருங்கள், இதில் 7 இலை இருக்குது. இங்கே 7 லீவ்ஸ் இருக்குது. இங்கே 7, இங்கேயும் 7. இங்கே பாருங்கள் 5 இலை. இங்கே பாருங்கள் மொக்கு வந்திருக்காங்க பாருங்கள். இது வந்து பன்னீர் ரோஸுமா, மொக்கு இருக்குது பாருங்கள். அதாவது கீழேருந்து 7 இலை கொண்ட இலைகள் கொண்ட தான் வருது, லீவ்ஸ் தான் வருது லீஃபு. பட்டு பூக்கிறதுக்கு 4 3 வந்து 5ல் கொடுத்துட்டு இங்கே பன்னீர் ரோஸ் பூத்துருக்காங்க பாருங்கள். அடுத்துமா அது ஒன்று மட்டும் இல்லைம்மா, ஒரு ஸ்டிம்மே வந்து 2 ஸ்டிம்முமா, 2 ஸ்டிம்லேயும் வந்து 7 7 இலை வந்திருக்காங்க. இங்கெல்லாம் 7, மேலே இந்த பூக்கிற இடத்துல மட்டும் 5. இதே மொக்கு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஒரு மொக்கு. ரெண்டாவது இந்த கிளையிலையும் அப்படிதாம்மா. இதை பாருங்கள் 7 இலை, நல்லா எண்ணிங்க 7 இலை. இந்த மலர் இடத்துல மட்டும் 5 இலை வராங்க பாருங்கள். இதோட 3, இங்கே பாருங்கள் 4. இது இங்கெல்லாம் 7 இலை தாம்மா வருது. 7 இலை நல்லா பாருங்கள். இந்த இடம் வந்து 5, ஒரு மொக்கு கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? இப்போ கிட்டத்தட்ட 5 5 6 ஸ்டிம்மிலம்மா 7 7 இலை வந்து மொக்கு எடுக்க, ஒரு மொக்கு எடுக்கிறதுக்கு கீழே ஒரு 3 இலை வந்து 5 5 வந்து இந்த மாதிரி 7 இலை கொண்டது என்கிட்ட பூத்துருக்குமா. இது வந்து இப்போ பன்னீர் ரோஸு நம்ம கவாத்து பண்ணி அது கூட நான் வெங்காயம் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தொட்டிலேயே வெங்காயம் இருக்குது பாருங்கள். ரோஜாவுக்கும் வெங்காயத்துக்கும் அவ்வளோ காம்பினேஷன்மா. எந்த ரோஸ் வச்சாலும் அதில் ஒரு வெங்காயம் நடவு வச்சிடலாம். நம்ம வீட்டில் துளிர் வர்றது, கிச்சனில் துளிர் வர்றது, இதெல்லாம் நம்ம வச்சிடலாமா. இதா பாருங்கள், இதில் நல்லா பாருங்கள், வெங்காயம் நட்டிருக்கேன். நம்ம பராமரிப்பு நான் 7 இலை கொண்டதை இன்னும் ஒரு கருப்பு ரோஜாவில் இருக்குது, அதை வச்சு தான் உங்களுக்கு வீடியோ போடலான்னு வந்தேன். பட் இவங்க பன்னீரில் கிட்டத்தட்ட 6 7ல் வந்து 7 கிளைன்னு சொல்லலாம், இல்லை தண்டுன்னு சொல்லலாம். அதுலையே 7 இலை வந்து திரும்ப 5 இலை மும்மூணாக வந்து அதில் 6 7 மொக்கு வச்சுருக்காங்கம்மா 7 இலையில. இதிலேருந்து என்ன தெரியுது? அவசரப்பட்டு 7 இலையை கொண்ட இதை கட் பண்ணிடாதீங்க, அது நமக்கு பயன் கொடுக்குது. இது வந்து இன்றைக்கி நான் பார்த்தது. இதுக்கு முன்னே ஒரு 4 வருஷம் இருக்கும், ஒரு மஞ்சள் ரோஸு பால்கனியில் வளர்த்துட்டு இருந்தேன். அவங்க 7 இலை கொண்டது தான் அதிக சக்தி வாங்கிட்டு மற்ற ஒரே தொட்டியில் மற்ற செடிங்களை விட மற்ற தண்டுகளை விட அந்த 7 இலை கொண்ட தண்டு என் உயரத்து கூட வளரும். அது மட்டும் வளர்ந்துக்கிட்டே போவோம். வளர வளர நானும் வெட்டி விட்டு வெட்டி விட்டு அச்சின்னு விட்டுட்டோமா. அதுக்கப்புறம் பார்த்தா அதுலேயும் ஒரு மஞ்சள் மொக்கு வந்துருந்தது. நல்லா அடுக்கு மஞ்சள் ரோஸு நல்லா சூப்பராக வந்திருந்தது. சரிங்களா? இதுலேருந்து என்ன தெரியுதுமா? அதாவது இயற்கையை நம்ம நேசிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, நாம் வந்து நம்ம வீட்டு குழந்தைங்கள கவனிக்கிற மாதிரி இந்த ரோஜாக்களையும் கவனிக்கணும். பெரும்பாலும் எல்லாருக்குமே 7 லீவ்ஸ் கொண்டது பூக்குமா, மொட்டு வைக்குமா, இது மட்டும் செழிப்பாக வளருது, மற்ற தண்டுகள் இலைகள் ஆரோக்கியமற்று சின்னதாக இருக்குது, இவங்க மட்டும் செழிப்பான ஒரு குழந்தைய மாதிரி வளர்ந்துட்டு போகிறாங்களேன்னு எனக்கும் டவுட்டு, எல்லாருக்கும் டவுட்டு. இது யூடியூப்லேயே வந்து நிறைய 7 இலை பூக்குமா 7 இலை பூக்குமா, அங்கே கட் பண்ணுங்க இங்கே கட் பண்ணுங்கன்னு ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் வருதுமா. நான் வீடியோவாகவே போட்டிருக்கேன், ஆதாரமும் உங்களுக்கு காட்டிட்டேன். பன்னீர் ரோஸுகள் 6 பன்னீர் ரோஸு 7 பன்னீர் ரோஸு அந்த 7 இலை கொண்டதில் எனக்கு வந்திருக்குமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குமா. சரிங்களா? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் அவங்கள கவனிக்கணும். வந்தால் அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும், என்னம்மா எப்படி இருக்குன்னு கேட்கணும், மண்ணை கிளறி விடணும். டெய்லி 1 9 மணிக்குள்ளே காலையில் தண்ணி ஊற்றணும். சரியா? இல்லை மாலையில் 5 மணிக்கு மேலே தண்ணி ஊற்றணும். மாலையில் தண்ணி ஊற்ற வரும்போது தண்ணி கத கதன்னு இருந்தால் ஊற்றக்கூடாது. டேங்க்லேருந்து வரும்போதே கத கதன்னு வரும். இல்லைன்னா ஸ்டாக்கில் இருக்கிற தண்ணி வெயிலில் கத கதன்னு இருக்கும், ஊற்றக்கூடாது. அப்படியே அதை நவுத்திட்டு ஜில்லுன்னு தான் தண்ணி ஊற்றணும். நான் எப்படி செய்கிறேன்னா, இப்போ இன்றைக்கி நான் தண்ணி ஊற்றேன்னா இன்றைக்கே 50 லிட்டர் கேனில் ஒரு கேன் முழுக்க பிடிச்சி வச்சுருவேன். நமக்கு பக்கத்தில் ஆறு இருக்குது, கூலிங் இருக்குது. இது மட்டும் நல்லா சிலு சிலு சில்லுன்னு இருக்குமா. நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிற கூலிங்கை விட ஆஃப் கூலிங் இருக்கும். அந்த ஜில்லிப்பு தண்ணி தான் ஊற்றுவேன்.
அது ஒன்று. இப்போ ரெகுலராக ஊற்றுறது. முடிஞ்சால் என்றைக்காவது முடியலனா மாலையில் ஊற்றுவேன். அப்போ காலையில் வந்து எந்தெந்த செடி வதங்குறாங்களோ வதக்கமாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஊற்றிட்டு மாலையில் வருவேன். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய டிப்ஸ் இருக்குது, சரிங்களா? இந்த தண்ணி ஊற்றுறது. ரெண்டாவது வீக்லி ஒன்ஸ் அவங்களுக்கு எதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த இப்போ கூட நான் வேறு ஒன்று காட்டுறேன். பப்பாளி பழமும் வெள்ளரிக்காயும் பழம் அமிலம் போட்டேன், ரெடியாக இருக்காங்க. இப்போ அதை நான் ரோஸ்க்கு ஊற்றுவேன், புரியுங்களா? இப்போ உங்களுக்கு இதை ஆதாரமாக பார்த்துங்க. அதே நமக்கு நேரம் கிடைக்கும் போது நம்மளோட வந்து அவங்கள்ட்ட பேசணும், தண்ணி ஊற்றணும். ஏன்டா செல்லம் இன்னும் அம்மாவுக்கு பூ கொடுக்காத இருக்கீங்கன்னு கேட்கணும். நீங்கள் பேச பேச அவங்க உங்கள்கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியாகி நிறையா பூ கொடுப்பாங்கடா. வாழ்த்துக்கள், நன்றி. நீங்களும் 7 இலை வந்தால் விரைவில் கட் பண்ணாதீங்க, பாருங்கள். இதோ பாருங்கம்மா, இந்த செடியில் எவ்வளோ செழிப்பாக வராங்க பாருங்கள். இவங்க 7 இலை தான். இவங்க வேறு தொட்டி, இந்த பாருங்கள், இவங்க வேறு தொட்டி. ஆனால் இதில் 7 இலை தான் எவ்வளோ செழிப்பாக வராங்க பாருங்கள். தெரியுதுங்களா? இவங்களை கொஞ்சம் வளர விட்டு பார்ப்போம்மா நான். அப்புறமா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி 7 இலை வந்து பூத்துருக்குங்களா? கட் பண்ணி விட்டுருக்கீங்களா? உங்களுடைய அனுபவம் என்ன? கமெண்ட் பண்ணுங்கம்மா. தேங்க்யூம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.